ரொம்ப ஆசீர்வாதமான வார்த்தைங்கிறத விடையும் ஒரு தேவையான ஒரு வார்த்தை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எங்க பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை எப்படி நம்ம சரி பண்ணலாம் என்கிறத பத்தி நம்ம கொஞ்சம் என்ன செய்ய போறோம்னா கவனிக்க போறோம். எங்க நம்ம வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை எப்படி நம்ம சரி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை நம்ம கவனிக்க போறோம். வாசிக்கலாம். 119வது சங்கீதம் 113வது வசனம். 119வது சங்கீதம், Psalm 119 verse 113.
வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து
வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து
உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன்.
உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். என்ன வார்த்தை சொல்லுங்க? வீண் சிந்தனைகளை வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். I hate the double minded but I love your law. பாத்தீங்க, வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். வீண் சிந்தனை, சிந்தனைன்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும்ல. சிந்தனைன்னு சொன்னா என்ன தெரியும் இல்லையா? வீண் சிந்தனை அப்படின்னு சொன்னா வீணா யோசிக்கக்கூடிய விஷயங்கள், அப்படித்தானே? தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்கிறத நான் என்ன செய்யறேன்? வெறுத்துட்டு எதை நேசிக்கிறேன்னு சொல்லுகிறது? வேதத்தை நேசிக்கிறேன். வேதத்தை நேசிக்கிறேன். வீண் சிந்தனைகள் நமக்கு என்ன கொண்டு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்னையுமே என்ன செய்யாது, கொண்டு வராது. அப்படித்தானே? வீண் சிந்தனைகள் என்ன பண்ணும்னா நம்மளை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாது, மாறாக டிஸ்ட்ரக்ட் பண்ணும். அதாவது நம்மளை உருவாக்காது, மாறாக நம்ம என்ன செய்யணும்? அழிக்கும். அப்படித்தானே? வீண் சிந்தனைகள் நம்மை உருவாக்காது, மாறாக என்ன பண்ணும்னா அழிக்கும். இப்போ வீண் சிந்தனை உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க? ஆமா, ஏதோ இப்போ யோசிச்சுதான் இருக்கிறேனே, என்ன யோசிக்கிறேன்னு எனக்கே என்ன செய்யலையே, தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல. இதுதான் இந்த வீண் சிந்தனை நம்ம வாழ்க்கையில பிரச்சனை. வீண் சிந்தனை நம்ம வாழ்க்கையில பிரச்சனை. இந்த வீண் சிந்தனைகளை நம்ம என்ன செய்யணும்? விட்டுட்டு ஆண்டவருடைய வேதத்தை என்ன செய்யணும்? எடுத்துக்கணும். இதை எப்படி நம்ம செய்கிறதுங்கிறது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போறோம்னா பார்க்கிறோம். சரிங்களா? நம்ம வாழ்க்கையில சிந்தனைங்கிறது ரொம்ப பெருசு. நம்ம வாழ்க்கையில எது பெருசு? சிந்தனைங்கிறது பெருசு. இப்போ நான் இருக்கிறேன், நான் யாருன்னு எப்படி என்ன அடையாளப்படுத்திக்கிடுவீங்க அப்படின்னா, அதே போல நீங்க ஒவ்வொருவரையும் நினைச்சுங்க, உங்களை எப்படி யாருன்னு பாக்குறீங்க. நான் அப்படின்னு சொன்னா நான் பாஸ்டர் இல்லையா, நான் சட்டை போட்டிருக்கேன், என்னுடைய ஹைட் இவ்வளவு, என்னுடைய கலர் இவ்வளவு, என் பேரு இன்னது அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே தெரிஞ்சுக்கிட முடியுது. என் கண்ணு இருக்கு, காது இருக்கு, மூக்கு, என் உடம்ப வச்சு தெரிய வருது. அப்படின்னு உங்க எல்லாரையும் நீங்க யாரு என்பது எப்படி தெரிய வருது? உங்களுடைய உடம்பு வச்சு. இல்ல நான் நடக்கிறேன், ஐயோ எனக்கு கால் வலி இருக்கு, கை வலி இருக்கு, எனக்கு தலை வலி இருக்கு, தலை காலு மூக்கு கண்ணு, இந்த உடம்பை வச்சு நம்ம யாருன்னு கண்டுபிடிக்கிறோம். அப்படிதானே? நம்ம யாருன்னு எப்படி நம்ம நினைக்கிறோம்? நம்ம உடம்பு வச்சு. நம்ம உடம்பு மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில முக்கிய விஷயம் இல்ல. நம்ம உடம்பு மட்டும் நம்ம வாழ்க்கையில முக்கிய விஷயம் இல்ல. நம்ம உடம்புக்கு அடுத்ததா, நம்ம உடம்பு செயல்படுறதுக்கு அடுத்ததா நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுங்களேன்? சிந்தனை. எது முக்கியமான விஷயம்? பரவாயில்லையா சொல்லுவீங்களா? அல்லேலூயா. இப்ப நம்ம வாழ்க்கையில கை சரியில்லை, கால் சரி, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. நமக்கு எது பெரிய விஷயம், நமக்கு பிரச்சனைக்குரிய விஷயமே என்ன அப்படின்னா நம்முடைய சிந்தனை தான் பெரிய பிரச்சனை. அப்படித்தானே? நம்முடைய சிந்தனை தான் பெரிய பிரச்சனை. நம்ம சிந்தனையில எதை எதையோ என்ன செய்கிறோம்னா சிந்திக்கிறோம். முக்கியமா நம்ம கண்ணுல பாக்குறோம், காதுல கேட்கிறோம், உடம்புல, இது எல்லாம் டைரக்டா எங்க போகுது? சிந்தனைக்கு தான் போகுது. புரியுதுங்களா? அப்போ உடம்பு கூட பெரிய விஷயம் இல்ல. பெரிய விஷயமே எது அப்படின்னு நம்ம வாழ்க்கையில உடம்புக்கு அடுத்ததா பெரிய விஷயம் எதுன்னா சிந்தனை. நம்முடைய, புரியுது இல்லையா? நான் சொல்றது எல்லாருக்கும் புரியுது இல்லையா? நம்ம சிந்தனை, நம்முடைய சிந்தனை தான் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கு. நம்ம எப்பவுமே சிந்திச்சுட்டு இருக்கிறோம். நம்ம சிந்திக்காத நேரம் இல்லவே இல்ல. நம்ம சிந்திக்காத நேரம், நம்ம தூங்குனா கூட நம்ம சிந்தனை சும்மா இருக்கிறது இல்ல. நம்ம தூங்குனா கூட என்ன பண்ணல, நம்ம சிந்திக்கிறது சும்மா இருக்கல. சும்மா இருக்காதனாலதான் நமக்கு என்ன வருதுன்னா நிறைய சொப்பனம் வருது. நிறைய சொப்பனம். சரி, சொப்பனம் வர்றது என்னன்னா வேற எதுவும் இல்ல, பிசாசு பேய் எல்லாம் கொண்டு வரல. நம்ம தூங்குனாலும் எது சும்மா இல்ல? நம்ம சிந்தனை சும்மா இல்ல. சிந்தனை சும்மா இல்லாதனாலதான் என்ன வருதுன்னா பலவிதமான சொப்பனங்கள் என்ன சின்ன வருது. அப்போ நம்ம வாழ்க்கையில சிந்தனை ரொம்ப பெருசு. நம்ம இந்த சிந்தனைய ரொம்ப அழகா என்ன செய்யணும்னா காத்துக்கணும். நம்ம சிந்தனை நல்லா இருந்தாலே நம்ம வாழ்க்கை எப்படி இருக்க போகுது? நல்லா இருக்க போகுது. ஆனா இப்ப நமக்கு பிரச்சனை என்னன்னா, என் கை கால் வலி இதெல்லாம் விடையும் என் சிந்தனை தான் எனக்கு பெரிய பிரச்சனை. அப்படித்தானே? நிறைய பேர் பாத்தீங்க, இங்க உட்கார்ந்தா கூட எங்க யோசிச்சிருப்போம்? எங்கேயோ யோசிச்சிருப்போம். அப்படிதானே? நம்ம சிந்தனை எங்க இருக்கும்? எங்கேயோ இருக்கும் இல்லையா? எதையும் நம்ம இதுதான் நமக்கு பெரிய பிரச்சனை. இதுதான் வீண் சிந்தனை. இங்க நான் பேசிட்டு இருப்பேன், நம்ம சிந்தனை எங்க இருக்கும்? வேற எங்கேயோ இருக்குன்னா அதுக்கு பேர் என்ன பேருன்னா வீண் சிந்தனை. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வீண் சிந்தனையை என்ன செய்யணும்? வெறுக்கணும். வீண் சிந்தனை பிரச்சனை. இந்த வீண் சிந்தனை என்ன சொல்லுதா? இது டபுள் மைண்டட் அப்படின்னு சொல்ல, இருமனம். இங்க போறதா வேண்டாமா, இங்க செய்யணுமா வேண்டாமா, இந்த இருமனம். அதை பத்தி எவ்வளவு நேரம் யோசிச்சிருப்போம்? 2 நாளா யோசிச்சிருப்போம். போகணுமா வேண்டாமா, ஜபத்துக்கு போகணுமா வேண்டாமா. நிறைய நேரங்கள் அப்படி யோசிச்சு யோசிச்சு, சரி இன்னைக்கு போண்டா, தண்ணி வந்துச்சு, இன்னைக்கு என்ன செய்யண்டா, இருமனம், இருமனம். இதுதான் வீண் சிந்தனை. இந்த ரெண்டு மனசு தான், வேணுமா வேண்டாமா, போகணுமா போடணும், நல்லதா கெட்டதா, உண்மையா பொய்யா, இப்படின்னே நம்ம சிந்தனைக்குள்ள எதையோ ஒண்ணு என்ன செய்யணும்னா யோசிச்சிருக்கோம்ல. இதுக்கு பேர் என்னன்னா வீண் சிந்தனை. இந்த வீண் சிந்தனை என்ன கொண்டு வரும் அப்படின்னா, யாக்கோபு நிருபம் 1வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கிறோம். யாக்கோபு 1வது அதிகாரம் 8வது வசனம்.
யாக்கோபு.
இருமனம் உள்ளவர்கள் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான்.
இரு மனம் உள்ளவர்கள் தன் வழிகள் எல்லாம் பாருங்க, இந்த இரு மனம் உள்ளவங்க தன் வழிகள் எல்லாம் எப்படி இருக்காங்களா?
நிலையற்ற.
அவங்க எதையுமே உருப்படியா வாழ்க்கையில செய்யவே மாட்டாங்க. அவங்களால செய்ய முடியாது. நல்லது செய்யணும் போவாங்க, அது எப்படியா மாறிடும்? கெட்டதா மாறிடும். இது போகணுமா போண்டாமான்னு சொல்லிட்டு இரு மனதுல போவாங்க, அது எப்படியா மாறிடும்? பிரச்சனையா மாறிடும். பிரச்சனைக்குரியதுல போயிடுவாங்க, நல்லதுல போக மாட்டாங்க. இருமனம் உள்ளவங்க எதையும் சரியா செய்யவே முடியாது. நிலையற்ற தன்மையை கொண்டு வந்தது. எப்படி வந்து கொண்டு வருதா? நிலையற்ற. அவங்களால எதுலுமே நிலையா இருக்கவே முடியாது. நிலையற்ற காரியத்துக்கு அவங்களை என்ன செய்யும்னா கொண்டு போயிடும். பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைக்கு காரணம்னா நம்முடைய இருமனம், சந்தேகம். ஐயோ இது முடியுமா முடியாதா, செய்யலாமா செய்ய, அப்படி சந்தேகப்பட்டு நம்ம செய்ய வேண்டாததை என்ன செய்வோம்னா செஞ்சிருவோம் இல்லையா? இந்த இருமனம் நம்ம வாழ்க்கையில இந்த பொல்லாத சிந்தனை, என்ன சொல்ல போனா இது என்னன்னா வீண் சிந்தனை நம்ம வாழ்க்கைய பாத்தீங்க நிலையற்ற ஒரு இடத்திற்கு என்ன செய்யுதுன்னா கொண்டு போகுது. உண்மைதானே? உண்மைதான் இல்லையா? இல்லையா சொல்லுவோமே இல்லை. அடுத்து இன்னும் நம்ம பார்க்கிறோம். இந்த இரு மனதிலிருந்து யாக்கோபு நிருபம் 4வது அதிகாரம் 8வது வசனம் வாசிக்கிறோம். யாக்கோபு 4வது அதிகாரம் 8வது வசனம்.
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார்.
ம் ம்
பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள்.
ம் இரு மனம் உள்ளவர்களே, இங்க சொல்லுகிறது உங்களை நம்ம சுத்திகரிக்கணுமா?
இரு மனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
நம்முடைய இரு மனதை, இந்த வீண் சிந்தனைகளை என்ன பண்ணணும் அப்படின்னா சுத்திகரிக்கணும். நம்ம இந்த வீண் சிந்தனைகளை என்ன செய்யணும்? சுத்திகரிக்கணும். நல்லா பாருங்க, நம்ம வீண் சிந்தனை தான் பிரச்சனை. பைபிள்ல கூட ஏசப்பா கூட அவர் சொல்லியிருக்காரு, நம்ம வாயில சாப்பிட்டு உள்ள உடம்புக்கு கொடுக்குறோம் இல்லையா, இதனால நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த விதமான தீட்டோ அசுத்தமோ இல்லவே இல்லை. சில வேளை நம்முடைய பாரம்பரியம் சொல்லி கொடுத்தது போல எந்த மாசத்துல கறி சாப்பிடக்கூடாது, புரட்டாசி மாசத்துல கறி சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா நமக்கு பாவம் தீட்டு அப்படின்னு நமக்கு சமுதாயம் சிலதை சொல்லி வச்சிருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா ஏசப்பா சொல்லியிருக்காரு, நீங்க வெளியேந்து உள்ள போற நீங்க சாப்பிடுற விஷயம் உங்க வாழ்க்கையை எந்த பிரச்சனையும் உருவாக்கவே அது உங்களுக்கு தீட்டா மாறிடாது. அது உங்களுக்கு தீட்டா மாறிடாது. அது என்ன செய்யும், சாப்பிட்டீங்கன்னா அது உடம்புல என்ன செய்யும், வேஸ்ட் எல்லாம் கழிஞ்சு அது போயிடும். அது பிரச்சனை என்ன செய்யாது உண்டாகுது. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, உள்ளேந்து வர விஷயம் என்னது, ரொம்ப உங்க வாழ்க்கையை தீட்டுப்படுத்தும். உள்ளேந்து வர விஷயம் என்ன அப்படின்னு சொல்லுவோம். அதுல அந்த பட்டியல ஒரு விஷயத்த சொல்லுவாரு, பொல்லாத சிந்தனை. பொல்லாத சிந்தனை, வீண் சிந்தனை நம்ம வாழ்க்கையை தீட்டுப்படுத்துது, நம்ம வாழ்க்கையை பிரச்சனைக்குள்ளதாக என்ன செய்யுது, மாற்றுது. அதனால ஏசப்பா இங்க சொல்லியிருக்காரு, இந்த வீண் சிந்தனைகள் நம்ம சுத்திகரிக்கப்படணும். என்ன செய்யணும்? இந்த வீண் சிந்தனைகள் நம்ம சுத்திகரிக்கப்படணும். இந்த வீண் சிந்தனைகள் நம்ம என்ன செய்யப்படணும்? விடுபடணும். இந்த வீண் சிந்தனைகள் என்ன செய்யணும்? விடுபடணும். அதனால சொல்லுவீங்களா? வீண் சிந்தனைகள் என்ன செய்யணுங்க? விடுபடணும். எப்படி விடுபடுறது? எப்படி எதை வேண்டாம் டாக்டர்கிட்ட போட்ட, டாக்டர் எனக்கு கை வலிக்குன்னு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுவார், என்ன செய்யணும்? சரியாயிடும். டாக்டர் எதையோ சிந்திச்சிருக்க, ஏதாவது பண்ணுங்க டாக்டர்னா என்ன டாக்டர் பண்ண முடியும்? ஒண்ணுமே என்ன செய்ய முடியாது. இந்த தூக்க மாத்திரை கொஞ்ச நேரம் தூங்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க தவிர வேற எதையுமே என்ன செய்ய முடியாதுங்க. செய்ய இந்த வீண் சிந்தனை வந்து யாருமே நமக்கு பிரச்சனை இது தர முடியாது. நமக்கு நல்ல ஆண்டவர் இருக்க நல்ல வழிமுறையா சொல்றேன். நம்ம சிந்தனையை ஈஸியா மாத்த யாராலும் முடியாது. சரிங்களா? சொல்லுவீங்களா? சிந்தனை என்ன செய்ய முடியும்? மாத்த. ஆனா சிந்தனை ஒரு காற்று போல. சிந்தனை என்கிறது என்னன்னா, இங்க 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 காத்து இருக்கு, இங்க ஒரு காத்து போச்சுன்னா இன்னொரு காத்து இந்த இடத்த வந்து என்ன செய்யும்னா நிரப்பிடும் இல்லையா? அதே போல சிந்தனையை நம்ம ஒண்ணு இல்லாம மாத்த முடியாது. ஆனா ரீப்ளேஸ் பண்ணலாம். என்ன செய்யலாம்? இப்ப நம்மகிட்ட என்ன சிந்தனை இருக்குன்னா வீண் சிந்தனை இருக்கு. அந்த வீண் சிந்தனை இருக்கிற இடத்துல வேற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இந்த சிந்தனை அப்படி கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்யுதுன்னா போயிடும். ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? நம்ம சிந்திக்காமலே இருக்க முடியாது. சிந்திக்காமலே என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அந்த இடத்துல இன்னொன்னு என்ன செய்யணும்? கொண்டு வைக்கணும். இன்னொன்னு என்ன செய்யணும்? கொண்டு வைக்கணும். என்ன அப்படின்னா எப்படி நம்முடைய வீண் சிந்தனைகளை மாத்துறது அப்படின்னா இங்க அழகா சொல்கிறது, வீண் சிந்தனைகளை நான் வெறுக்கிறேன். என்ன நினைக்கிறேன்? வெறுக்கிறேன்னு சொல்லணும். அப்படியே உட்கார்ந்து நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அப்படி சிந்திக்கிறதே என்னன்னா ஒரு என்ன சொல்றது, இந்த பபிள் கார்ன் பிள்ளைங்க சாப்பிடுவாங்கல்ல, ஃபர்ஸ்ட்ல போடும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் இனிப்பா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படி மென்னுட்டே இருப்பாங்க. எதுக்கு மெல்றாங்கன்னா அவங்களுக்கு என்ன செய்யாது. அதே போல வீண் சிந்தனை. அப்படி சும்மா டிவில இது இது வந்து பாக்குறது போல அப்படியே உட்கார்ந்துருவாங்க. எங்கேயோ என்ன செய்வாங்கன்னா போயிடுவாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப ஒரு பபிள் கார்ன் சாப்பிடுறது போல என்ன செய்யறாங்கன்னா அதை சொந்தமாக்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு இது பிரச்சனைக்குரியது, இது வெறுக்கிறேன்னு சொல்லணும். என்ன செய்யணும்? வீணானதை யோசிக்கிறத நான் என்ன செய்யறேன்? வெறுக்கிறேன். சந்தேகமா, ஐயோ அந்த பிரச்சனை வருமா, இந்த பிரச்சனை இப்படி நடக்குமா, அப்படி நடக்குமா அப்படின்னு எதையாவது ஒண்ண வீணா சிந்திக்கிறத என்ன செய்யறேன்? வெறுக்கிறேன் அப்படின்னு என்ன செய்யணும்? சொல்லணும். சரிங்களா? ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா?